இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக எழுதுந்தான் காரணம் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்லை, விமர்சனம் வேணும்.
நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இது மாதிரி படம் வந்ததில்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் ரேஞ்சர் ஆகி போகலாம். உன்னோட அந்த இரநூறுவா மிகப்பெரிய விஷயம் தெரியுதுல்ல உனக்கு. அந்த நேரம் மூணு மணி நேரம் தேட்டரில் உட்கார அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல. ஒரு படம் வெளியே சரியில்லைன்னா வெளியே வந்துட்டு என் பணம் போச்சே, என் டைம் போச்சே, ஐயோ கொன்று விட்டாங்களே, கொடுமைப்படுத்துகிறாங்களே இப்படிங்கும் போது நான் கேட்குறேன், நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போன?
பொள்ளாச்சின்ற ஊரில் வெறும் தேங்காய் விளையிற பூமி, வெறும் நெல் விளையிற பூமி, அங்கிருந்து கருவாடை மெட்ராஸ்க்கு எவனாச்சும் எடுத்துகிட்டு வருவானா? யோசனை பண்ணுங்க. மெட்ராஸில் இல்லாத கருவாடா? ஆனால் இன்றைக்கி வரலும் யாரும் கேள்வி கேட்கல. ஏன்னா அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த ரசிகர்கள். மூளையை வீட்லேயே கழட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க.
சிங்காரவேலனை பொறுத்து அவர் டேஷ் பண்ண படத்தை மொக்க படம் சொன்னார்னா எவ்வளோ தைரியம் இருக்கும். நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும். அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க, நிறைய பேர் காத்திருக்காங்க இப்போ. ஆ கருவாடு கொண்டு வருவீங்கள, அவன் அவன் வறுத்துருவான் அவன் கருவாடை. ஆமாம், நல்ல வேலை இதெல்லாம் இருபது வருஷம் முன்னாடி பண்ணிட்டிய, நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. பார்ட் டூ இருங்க, நீங்கள் வாங்க, பார்ட் டூ வாங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம்.
இப்போ சின்ன படங்கள் ஓடுவதற்கான நேரம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பல சின்ன படங்கள் பெரிய படம் ஆயிடுச்சு. மக்கள் நல்ல கதை இருந்தால் போதும் உள்ளே போகிறாங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் இருந்தது, ஆனால் இப்போ ஒதுக்கிட்டாங்க. இப்போ பாருங்க, இந்த ஒரு வருஷத்தில் பல பெரிய படம் கோடி கணக்காக செலவு பண்ணோம். நான் எந்த படம்லாம் சொல்ல, பொதுவாக சொல்கிறேன். இல்லை நான் சொல்ல அது ஏன்னா வம்பா போய்டும், வம்புப்பா. சில பல பல கோடி படங்கள்லாம் இப்போ காணும், வருத்தப்படுறாங்க, ப்ரொடியூசர் லாஸ் ஆகுறான். அதான் எனக்கு பெரிய வருத்தம். சின்ன படங்கள்லாம் பெரிய படமாயிருக்கு. இந்த வாழைன்னு ஒரு படம் நல்லா போச்சு. இப்போ ரப்பர் பந்து, ரப்பர் பந்தை பெருசாக்கிட்டாங்க. நான் ஒரு தேட்டர் சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு ஆ நீ வா வான்னு வாய் தர, நீ அதுலேயே அதுலேயே இருக்கு. ஏன் என் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவன் என் தம்பி. அந்த ப்ரொடியூசர் ஆ ஆனால் என்னோ தெரியல, நான் படம் பார்க்கல. பட் படம் நல்லா போய் ப்ரொடியூசர் லாஸ் ஆகாமல் இருந்தால் நல்லது. அதில் பல பேர் பத்திரிகை நண்பர்களை காரணம் சொல்கிறாங்க, இந்த படம் ஃபெயிலியருக்கு விமர்சனங்கள் வித்தியாசமாக எழுதுந்தான் காரணம் என்று சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. விமர்சனங்கள் படத்துடைய வளர்ச்சிக்கு கொஞ்சம் உதவிதான், இல்லைன்னு இல்லை, விமர்சனம் வேணும். அதனால தான் இந்த சகோதரர்கள்லாம் அழைத்து இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடத்தி அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அவங்க இப்போ ப்ரொடியூசர் ஹெல்ப் பண்ண படத்தை ப்ரமோட் பண்ண போகிறீங்க. இதில் நல்லது இருக்கிறத நல்லதாக எழுதுங்க, குறை இருந்தால் குறைவாக எழுதுங்க. அதனால் இப்போ வந்த பெரிய படங்களில் என்ன குறையோ, இயக்குனர் எதில் கோட்டையிட்டாரோ, கதையில் கோட்டையோ, எப்படியோ போனால் கூட ப்ரொடியூசர் லாஸ் ஆகிட்டான். ப்ரொடியூசர் லாஸ் ஆகிறாங்க, மீதி யாருக்கும் லாஸ் கிடையாது. அப்போ அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ வேதனைப்படுவான். அதனால் பண்ணுறத செலவு எத்தனை கோடி என்பதாலும் அல்ல, அதில் எவ்வளோ கதை இருந்தது, அந்த கதையை எவ்வளோ சிக்கனாக அழகாக எடுத்து சொன்னீர்கள். ஒரு ஹீரோ கிட்ட கோடி கோடியாக கொடுக்குறீங்க, அந்த ஹீரோ அந்த பணம்லாம் எங்கே கொண்டு போய் வைக்கிறார்? திருப்பி இண்டஸ்ட்ரிக்கு வருதா? யோசிச்சு பாருங்க. அது அஞ்சு கோடியோ பத்து கோடியோ இருபது கோடி, ஒரு ஹீரோ ஒம்பது ப்ரொடியூசர்கிட்ட ஏறக்குறைய எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு. அட்வான்ஸ் யாருக்குமே படம் பண்ணல. சிலருக்கு படத்தை பாதி முடிச்சுட்டு ஒரு படத்தை இந்தியில பணம் அதிகமாக கொடுத்தாங்கன்னு இந்தி நடிக்க போயிட்டார். அந்த ப்ரொடியூசர் கதி என்ன? எவ்வளோ வட்டிக்கு வாங்கியிருப்பார்? கொஞ்சமாவது மனசு வேண்டாமா? நீங்க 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 படம் எடுக்க அவங்கள அவங்களும் படம் எடுக்கிறாங்க. படம் எடுத்து லாஸ் ஆகி அந்த கடனை அடைக்க மூணு படம் நடிச்சிங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையா? அப்போ ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கஷ்டன்றதை உணர வேண்டாமா? ப்ரொடியூசர் ப்ரொடியூசரை நீங்கள் தாங்கி பிடிக்கணும். அப்போதான் அவங்க சினிமாவை தாங்குவாங்க. சினிமா நல்லா இருக்கணும்னா ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும், கதாசிரியர் நல்லா இருக்கணும், டைரக்டர் நல்லா இருக்கணும். உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. பத்திரிகை சுதந்திரம் என்பது யாரும் விலங்கு போட்டு மாட்ட முடியாது. நம்ம மனசாட்சி தான், உங்கள் மனசாட்சி தான். அதுவும் சின்ன படங்களுக்கு நீங்கள் நல்லாவே எழுதுறீங்க, நல்லாவே ப்ரமோட் பண்ணுறீங்க. உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றி.
அதாவது எனக்கு வரும்போது தோணுன ஒரு சின்ன விஷயம், எந்த ஒரு ஒரு ஹோட்டலில் போய் நம்ம சாப்பிட்டோன்னா கூட ஹோட்டலை விட்டு வெளியில் வந்த உடனே இங்கே சாப்பாடு நல்லா இல்லை போகாதீங்கன்னு நம்மளால் சொல்ல முடியல.
முடியுதுங்களா? ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு வெளியில் வரோம், சார் இந்த ஹோட்டலில் சாப்பாடே நல்லா இல்லை, தயவு செஞ்சு உள்ளே போகாதீங்கன்னு வாசல்லே நின்று நம்மளால் சொல்ல முடியுமா? அந்த ஹோட்டல் ஓனர் நம்மளை சொல்ல விடுவாரா? ஆனால் ஒரு திரைப்படத்துக்கு தான் இந்த கதி ஏற்படுது. வாசலில் வந்த உடனே படம் நல்லா இல்லை சார், காசு கொடுக்குறவங்க என்ன வேணாலும் சொல்லலாம், விமர்சனங்களை நாங்கள் வரவேற்கிறோம், காசு கொடுக்குறவங்க சொல்லலாம். ஏன்னா இந்த விமர்சனத்தை கேட்டு இன்றைக்கி படங்கிறது பார்த்தீங்கன்னா நாலு வாரம் கழித்து ஓடிடியில் வந்து விடுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னும் இங்கே வந்து அதை அதை எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நிறைய பேர் சொல்கிறாங்க இது வந்து நம்ம தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய படம் அல்ல, இது ஓடிடியில் இந்த படத்தை நம்ம பார்த்துக்கொள்ளலாம், ஓடிடியில் பார்த்தா போதும்னு சொல்கிற அளவுக்கு வந்து சினிமாவுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல். நான் விமர்சனங்களை வந்து என்றைக்குமே குறை சொல்ல தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காங்க. ஏன்னா விமர்சனங்கள் வேண்டும். ராஜன் அண்ணன் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க, ஹோட்டலில் எழுதியிருந்தேன்னு, குறைகளை எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகள் இருந்தால் பாராட்டி விட்டு செல்லுங்கள்னு. நிறைகளை எல்லாரும் நல்லா பாராட்டுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. குறைகளை சொல்லும்போது அதை ஒரு குறிப்பிட்ட இதாக நம்ம சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். இந்த கருத்தில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் இதை ஒரு இந்த மேடையில் இதை பேசணும்னு நினச்சேன், அதனால இதை நான் சொல்லிட்டேன்.
என்ன சார் பீக்கில் இருந்தீங்க, ஏன் சார் இப்போ நீங்கள் ஏன் சார்? டே என்ன நானாக மாட்டேங்கிறேன், அது நாம் படமே எடுக்க மாட்டேன்ற மாதிரி. ஏன்னே அவர் சொல்கிறார், எங்கள் அண்ணன்மார்கள்லாம் இருக்காங்க, என் பிரதர்ஸ் எல்லாம் என்னை தூக்கி அப்படியே வளர்த்தாங்க. அப்படியே ஒவ்வொரு பத்திரிகையாளரும் என்னை வளர்த்தாங்க. அவங்க வளர்க்குற மாதிரி நம்மளும் நடந்துக்கிட்டோம், நம்ம படைப்புகளும் அந்த மாதிரி. அப்படி தூக்கி கொண்டு போய் உச்சத்தில் உட்காத்தி வச்சாங்க. The highest business R V Udayakumar, Rajinikanth, A V M, highest business, highest payment. அப்படியெல்லாம் நம்ம இருந்தவங்க தான், இல்லாமல் இல்லை. இப்போ ஏன் சார் அப்படின்னு வருத்தப்படுறதுல அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நான் வருத்தப்படலை, எனக்கு வருத்தமே இல்லையா. என்ன சார் நீங்கள் பீக்கில் இருந்தீங்க? பீக்குன்றது ஒரு உச்சி. உச்சிங்கிறது எப்படி? உச்சி என்றது ஒரு கூர்மையான ஒரு உயரம், the top. அந்த கூர்மையில் ஒருத்தன் ஏறிட்டான்னா நிற்கிறது கஷ்டம். அப்படி பார்த்தா தலை சுத்தும். அப்போ தான் சொன்னேன், உச்சி என்பது ஒரு மிகச்சிறிய இடம், கொஞ்சம் நகர்ந்தா நம்ம கீழே விழுந்துருவோம். அந்த உச்சியில் நான் பார்த்தவர்கள் எத்தனை இயக்குனர்கள். ஒரு காலத்தில் ஸ்ரீதர் சார் இருந்தார், ஒரு காலத்தில் பாலச்சந்தர் சார் இருந்தார், ஒரு காலத்தில் பாரதி ராஜா சார் இருந்தார். அந்த மாதிரி பல இயக்குனர்கள் இருந்த அந்த உச்சி, அவங்க இறங்காமலே இருந்திருந்தால் அந்த உச்சிக்கு நான் போயிருக்க முடியுமா?
ஸோ அவங்க இறங்க, நம்ம போக, நம்ம இறங்க, சங்கர் வர. சார் அந்த உச்சிங்கிறது ஒரு விளையாட்டு இடம் மாதிரி, புரியுதா? ஸோ வெற்றி வரும், வெற்றி பெற்றவர்கள் தோல்வி உறுவார்கள், தோல்வி பெற்றவர்கள் மீண்டும் வெற்றி அடைவார்கள். இது வந்து இயற்கை, எல்லாருடைய மனித வாழ்க்கையிலையும் நடக்கிற ஒரு விஷயம், சினிமாவில் மட்டும் இல்லை. ஸோ வெற்றி தோல்விகள் என்பது அவர் எப்படி நான் வந்து இந்த சினிமாவில் தோத்துட்டேனே அப்படின்னு கோயம்புத்தூருக்கு போனேன், தோத்துட்டேனேன்னு போகல, போய் ஜெயிச்சுட்டு திருப்பி இங்கே வருவேண்டான்ட்டு வந்தார் பாருங்களா, அதுதான் முனைப்பு. ஏன்னா அவங்க தரம் தாழ்ந்து யாரையும் விமர்சிக்கவே மாட்டார்கள். அதுக்குன்னு ஒரு சில குரூப் வந்து ஏதோ பண்ணுது. இப்போ அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஒரு சில பேர் இன்றைக்கி தான் ஒரு வீடியோவை பதிவு பண்ணிட்டா நானே வந்து ஒரு ஊடகவியலாளன் ஆயிடுறேன். ஸோ அந்த மாதிரி நிறைய போலிகள் சுற்றுற ஊராயிடுச்சு. இது ஒன்றும் பண்ண முடியாது. இது சுதந்திரம். இந்த விஷுவலுக்கு இருக்கிற சுதந்திரம் இருக்குது பாருங்கள். இந்த மொபைல் எப்போ வந்து ஒரு மனுஷன் கைக்கு வந்துருச்சோ அவன் கெட்டதையும் சொல்லுவான், நல்லதையும் சொல்லுவான், தேவையானதையும் சொல்லுவான், தேவையில்லாதையும் சொல்லுவான். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் உணராமல் அதை தப்பாக அடுத்தவங்களுக்கு சொல்ல கம்யூனிகேட் பண்ணக்கூடாது. அதுதான் நம்ம தெரிஞ்ச மாதிரி பேசுறது. அதை நம்ம பத்திரிகை நண்பர்கள் எனக்கு தெரிய கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நான் சினிமாவில் நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்க என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் செய்ததே கிடையாது. தப்ப தப்புன்னு சொல்லுவாங்க, அது வேறு விஷயம். ஒருவர் மனதை புண்படுத்துகிற மாதிரியோ அடுத்தவங்களை இழிவுபடுத்துகிற மாதிரியோ நம்ம ஒரு ஒரு விமர்சனத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள்? கதை இல்லாமையே ஒரு படம் என்னடா பண்ணுறது? ஒரு சின்ன அஞ்சு அஞ்சு வயசு பொண்ணு ஜட்டி பனியனோட காணாமல் போச்சு, அதை தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ணுறது தான் ஹீரோவோட வேலை அப்படின்னு ஒரு கதை. இப்படியெல்லாம் எவனாச்சும் கதை பண்ணுவானா? என்ன லொல்லு இருந்தால் நாங்கள் பண்ணியிருப்போம். எனக்கு தலையில் இடி இறங்குன மாதிரி இது ஓகேன்ட்டார் தயாரிப்பாளரும் சரி எழுத்தாளரும் சரி. இதை கொண்டாந்தாரு, நீங்கள் புடு எல்லாம் சாங்காக கொடுத்துறேன்னு இளையராஜா சார் சொல்ல, சாங்கை வச்சுட்டு என்னடா அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தேன். சும்மா காரில் அப்படி போக வேண்டியது, இப்படி வர வேண்டியது, ஆஃபீஸில் போய் உட்கார வேண்டியது, திருப்பி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு பீச்சுக்கு போக வேண்டியது, இப்படியே சுற்றிட்டு போகிற வழியில் போகிற வழியில் வர்ற வழியில் எழுதுகிற சீன் தான் அதெல்லாம். அடித்தது பாருங்கள் எப்படியெல்லாம். நான் அந்த படத்துக்கு முதல்லயே வந்து போட்டேன் ரிலீஸ் அன்னைக்கு, தயவு செஞ்சு இந்த ப படத்தை பார்க்க வருபவர்கள் மூளையை கழட்டி வீட்டில் வைத்து விட்டு வாருங்கள். ஏன்னா வந்துட்டு இப்படியெல்லாம் படம் எடுத்தானுங்களேன்னு இப்போ நம்மளை டார்ச்சர் பண்ணிட்டு வாங்கன்ட்டு அதையும் முதல்லயே போட்டேன்.
இளையராஜா கூப்பிட்டு கேட்டார், என்னையா இந்த மாதிரி? ஆமாம் சார், படத்தை இப்போ தான் சின்ன கவுண்டர் ஓடிட்டு இருக்குது, இந்த படம் எடுத்தவனா இந்த படத்தை எடுத்தான்ற மாதிரி ஏதாச்சும் சொல்ற கதையே இல்லாமல் ஒரு படம் எடுத்துட்டாரேன்னு. அப்போ நம்ம கமிட்மெண்ட் என்னென்னா, என்னோட நான் சின்சியராக உழைக்கும் உழைக்கிற ஆள் தான், தம்பி மாதிரி. என்ன பண்ணணும்? சரி, இந்த படம் கதை என்பது ஒரு சின்ன விஷயம், திரைக்கதை பண்ணுவோம், அதை பெஸ்ட்டாக பண்ணுவோம். முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரையிலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி சிரிப்பு வர்ற மாதிரியான காட்சிகளையே யார் யாருன்னு எல்லாம் போட்டு மண்டையை உடைச்சிக்கிட்டு, பொள்ளாச்சின்ற ஊரில் வெறும் தேங்காய் விளையிற பூமி, வெறும் நெல் விளையிற பூமி, அங்கிருந்து கருவாடை மெட்ராஸ்க்கு எவனாச்சும் எடுத்துகிட்டு வருவானா? யோசனை பண்ணுங்க, மெட்ராஸில் இல்லாத கருவாடா? ஆனால் இன்றைக்கி வரலும் யாரும் கேள்வி கேட்கல. ஏன்னா அவங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்த ரசிகர்கள். மூளையை வீட்லேயே கழட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்படின்னு எந்த அளவுக்கு என்னை நேசிச்சிருப்பாங்கன்னா, அந்த காமெடி சீக்வன்ஸில் அது போகிற போக்கில் வந்து அந்த கருவாடு பொள்ளாச்சியிலிருந்து வருதா, இல்லை மெட்ராஸ்லேயே இவ்வளவு கருவாடு இருக்கும்போது பொள்ளாச்சியிலேருந்து ஏன் வரணும் அப்படின்னுலாம் யாரும் யோசிக்க விடல. அது ஒரு டேலண்ட், புரியுதா? இதுக்கு ஒரு கை தட்ட வேண்டாமா?
சிங்காரவேலனை பொறுத்து அவர் டேரக்ஷன் பண்ண படத்தை மொக்க படம் சொன்னார்னா எவ்வளோ தைரியம் இருக்கும். நம்மளும் பார்த்து க நம்ம அதை கை தட்டி விசில் அடித்து அதை வெற்றி படம் ஆக்கிக்கணும். நம்ம நம்ம எவ்வளோ முட்டாளம்ப. அவங்க வந்து புத்திசாலியா படத்தை வெற்றி படம் பார்க்க நம்மளாம் முட்டாளாம். நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும். அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க, நிறைய பேர் காத்திருக்காங்க இப்போ. ஆ கருவாடு கொண்டு வருவீங்கள, அவன் அவன் வறுத்துருவான் அவன் கருவாடை. ஆமாம், நல்ல வேலை இதெல்லாம் இருபது வருஷம் முன்னாடி பண்ணிட்டிய, நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. பார்ட் டூ இருங்க, நீங்கள் வாங்க, பார்ட் டூ வாங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம். கலைஞானி கமல்ஹாசனை வச்சுக்கிட்டு இப்போ உலக நாயகன் சொல்லக்கூடாதுன்ட்டார். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி பழகிட்டோமா. கேஹெச்சா ஒரு கேஹெச்சை வச்சுட்டு சிங்காரவேலன் படத்தை அது சும்மா ஓடாது சார், எங்கேயுமே போர் அடிக்கலை, எல்லாம் ரசித்தான். குஷ்பு அப்போ குஷ்பு குஷ்பு இட்லிலாம் வந்து ஃபேமஸான டைமு. ஆனால் அதுவும் ஒரு காரணம். நீங்கள் உங்கள் கதையை விட்டுருங்க, எங்களுக்கு குஷ்பு முக்கியம். அப்போ அது பாருங்க, சின்ன வயசில் ஜட்டி போட்டு விட்டீங்களா, அப்புறம் அப்புறம் ஓடாது. அதில் போட்டு குழந்தையில குழந்தை குஷ்புக்கு ஜட்டி போட்டுப்பாரு. பார்த்தோம் பூரா அந்த குழந்தைய பார்க்கல, குஷ்பா பார்த்துட்டான்.
அப்புறம் படம் வெற்றி அடையாது. நாங்கள் முழுவிடம் பார்த்தோம், வரும்போதும் பார்த்தோம், முழுவிடம் பார்த்தோம். ஓகே, நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இது மாதிரி படம் வந்தது இல்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம். அது இல்லை. அதனால் தன்னடக்கம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த தன்னடக்கம் வந்து பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஒரு படம் சின்ன படமோ பெரிய படமோ பெரிய ஸ்டார் படமோ ரிலீஸ் ஆகட்டும். இப்போ பெரிய நடிகர்களோட படங்கள் வரும்போது அவங்க ரசிகர் இருப்பாங்க. அவங்க ரசிகர் வந்து ஃபஸ்ட் நாளே ஃபஸ்ட் ஷோவை பார்க்கணும் ஆர்வத்தில் போவாங்க. முத நாளே பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த ஒரு பார்த்து திருப்தி இருக்கும். அது அது ஒரு அது ஒரு மோகம் சொல்லலாம், அது ஒரு இது சொல்லலாம். அந்த ஒரு நடிகரோட ரசிகர்கள் படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த படம் ரொம்ப சுமாராக இருந்தாலும் சரி, சரியில்லைனாலும் சரி, வெளியே வரும்போது கேட்டால் என்ன சொல்லுவாங்க, வேறு லெவல் சூப்பர் அப்படின்னு வருவாங்க. ஏன்னா அந்த நடிகரோட ரசிகன் அவன். அவன் வெளியே வரும்போது சான்ஸே இல்லை, வேறு லெவல் தான் வருவான். அப்போ எத்தனை ஒன்று பார்த்துருக்கோம். அப்போ அந்த படம் சரியில்லைனா கூட ஃபஸ்ட் நாள் பார்த்ததுக்காக அவன் கொடுத்த காசை போச்சேன்னு நினைக்க மாட்டாப்புல, வந்துடுவான். அவன் பார்க்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ரசிகர் வந்து உன்னோட அந்த இரநூறுவா மிகப்பெரிய விஷயம் தெரியுதுல்ல உனக்கு. அந்த நேரம் மூணு மணி நேரம் தேட்டரில் உட்கார அந்த காலம் மதிப்புள்ளதாக இருக்குல்ல. ஒரு படம் வெளியே சரியில்லைன்னா வெளியே வந்துட்டு என் பணம் போச்சே, என் டைம் போச்சே, ஐயோ கொன்று விட்டாங்களே, கொடுமைப்படுத்துகிறாங்களே இப்படிங்கும் போது நான் கேட்குறேன், நீ ஏன் முதல்ல அந்த படத்துக்கு போன? நீ உனக்கு இரநூறுவா பெருசு, அந்த டைம் பெருசு. படம் சரியில்லைன்னா அப்படியே லைஃபே போன மாதிரி உன்னை கொடுமைப்படுத்துற மாதிரி துடிக்கிற. நீங்கள் ஏன் சார் ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோவை நீங்கள் ஏன் போகிற? உன் படம் பெருசு, நான் என்ன பண்ணணும்? அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு விசாரிச்சுட்டு போகணும்ல, விசாரிச்சுட்டு போகணும்ல. ஓன் தப்பு. இன்றைக்கி எத்தனை நீங்கள் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ் நிறையா இருக்குது, புட்டுச்சில மாதிரி எல்லா இதையும் நீங்கள் நம்பிடக்கூடாது. சேனல்லையே நம்மளுக்கு தெரியும் எது தரமான சேனல், எது தரமாக விமர்சனம் பண்ணுது. ஏன்னா சினிமாவும் அரசியலும் விமர்சனத்துக்கு உட்பட்டது. நாங்கள் என்ன ஒன்று அரசு சினிமாவில் நீங்கள் விமர்சனம் போது உங்களை தூக்கி கைது பண்ணி உள்ளே வைக்க முடியாது, அரசியல் பண்ணி விடுவாங்க, நாங்கள் பண்ண முடியாது. அதனால் இது நீங்கள் வந்து படம் பார்க்கும்போது தெரிஞ்சுட்டு போங்க தயவுசெய்து. இல்லை ஃபஸ்ட் நாள் பார்க்க பார்க்கணும்னா சும்மா வந்து படம் சரியில்லை சரின்ட்டு ஒரு நாகரிகமாக சொல்லிட்டு வந்துடுங்க.
இங்கே பாதிக்குது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப போட்டு பார்க்கும்போது அது வந்து எனக்கு சில படங்கள்லாம் நானும் ஒரு படம் பார்த்தேன் முன்னாடிலாம், எனக்கு பிடிக்காம இருக்கும், வெளியே படம் வந்து சூப்பர் ஹிட் ஓடி இருக்கும். சில படம்லாம் இது படம் இதாண்டா அப்படின்னு நான் நினச்சிருக்கேன், படம் அது அவுட் ஆகிருக்கு. என் ரசனைக்கு இருக்காது, என் ரசனைக்கு ஒரு படம் பிடிக்கலன்னா மற்றவங்க ரசனைக்கு பிடிக்கும். நம்ம வந்து நீதிபதி இல்லை. தயவுசெய்து இந்த மாதிரி பணம் போச்சு, டைம் போச்சு இப்படி பதறவங்க தயவுசெய்து இப்போ ஃபஸ்ட் நாள் போகாதீங்க. படத்தை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, நல்லா இருக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு போங்க.